ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டாடா டைகோர். இந்த வண்டியில் ஏசியில் ஃபுல்லாகவே பிளாக் ஆகிருக்கு. உங்களுக்கு மரத்தடியிலேயே ரொம்ப நாளாக நிப்பாட்டி வச்சுருந்துருக்காங்க. அது குப்பைகளும் சேர்ந்து உள்ளே இறங்கியிருக்கு ப்ளோயர் வழியாக. அது போக வந்து எலியும் வந்து தன் பங்குக்கு வந்து ஃபுல்லாக குப்பைகளை வந்து பிளாக் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி குப்பைகள் நிறையா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து இந்த ஃபில்டரும் வந்து டேமேஜ் ஆகலை. ஒரு வேளை ஃபில்டர் டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கூலிங் காயில்னு சொல்கிற அந்த எவாப்ரேட்டரில் ஃபுல்லாக லாக் ஆகிருக்கும். நம்ம வந்து ac வீடியோ வந்து நம்ம மெயின் சேனல் balaji surya auto டெக்கில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ac சம்மந்தப்பட்டது, கார் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ வேணும்னா தயவு செஞ்சு அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் அதில் நிறையா இருக்கும். இதான் கூலிங் காயில். இந்த கூலிங் காயில் வந்து நிறையா வண்டியில் வந்து வெளியே தெரியாது. இந்த வண்டியில் வந்து ஈஸியாக தெரிஞ்சதுனால நம்ம வந்து வீடியோ எடுத்து நம்ம போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக ஒரு சில வண்டியில் வந்து கவர் ஆகிருக்கும். உங்களுக்கு tas board மொத்த யூனிட்டையும் இறக்குனா தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம் வாட்டர் வாஷ் பண்ணி. இப்போ ஃபில்ட்ரு வந்து பிளாக் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் வந்து அடைச்சிடும். அடைச்சிட்டா உங்களுக்கு உள்ளே இருக்கிற காயில் வந்து நல்லா கூலிங் ஆகும். மூஞ்சிக்கு வந்து காற்று நல்லா சில்னஸ் வந்து வராது. இந்த மாதிரி வந்து கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கூலிங் ஆயில் வந்து ஓட்டையாயிரும். அதனால் செலவு வந்து எக்கச்சக்கமாக வரும்.